மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகருக்கும் செட்டம்பட்டி சீட்டாம்பட்டி அருகருக்கும் சக்கம்பட்டி என்பது ஓராகும்.
ஆ
எனது தந்தை பெயரு சேதுபதி தேவர், எனது தாய் பெயரு செம்பாகி.
ஆ
சேதுபதி தேவருக்கும் செம்பாகிக்கும் கள்ளர்குடியிலே பிறந்த கள்ளர் மகன் பெற்றெடுத்த கனத்த குடி வெள்ளச்சாமி என்பது வேறாகும். நான் எந்த வயதை அறியாத பருவத்திற்கும் பொழுது எனது தந்தை சேதுபதியாகப்பட்டவர் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டிலே நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு முட்டி மாடு உடைந்து விட்டார்.
ஆ செத்து போயிட்டாராடா.
நான் சின்ன வயசா இருக்கிறப்பவே எங்க அப்பா செத்து போயிட்டாருனே.
ஆ நல்ல மனுஷன், இப்பதானடா உள்ள இருக்காரு.
டேய், எங்க அப்பா உள்ளதாண்டா இருக்காரு, உசுரோடாண்டா இருக்காரு, கதைக்கு தான் சொல்றேன்.
ஆ
அப்பொழுது என்னை வளர்த்தெடுப்பதற்காக என் ஆத்தா செம்பாகி அந்த உசிலம்பட்டி சீமை ஊரணி கரையில் உள்ள ஒரு கோனார் குடியிலேயே ஒரு கோனார் வீட்டிலேயே வண்ணக்கிறந்து 1000 பசுமாடு மேய்ச்சி கொல்லு வைக்க ஒத்த பிள்ளைதான் இருக்க நினைச்சி ஆத்தா செம்பாய் என்னை செல்ல பிள்ளையாக வளர்த்து வந்தா.
ஆ சரி. ஆமா.
அந்த நேரத்துல ஏய், நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம சுழி நம்மள சும்மா இருக்க விடுமா?
ஆ ஏய் ஆமா இருக்க விடுமா?
நம்ம சும்மா இருந்தாலும் அது நம்ம நேரம் இருக்குது பாரு, அது நம்மள சும்மா இருக்க விடுமா?
ஆ ஆ இருக்க விடுமா?
என் அப்பன் செத்து போயிட்டாரு, என் அப்பன் செத்து எனக்கு பெருசா தெரியல.
ஆ சொல்லவே இல்லை.
என் ஆத்தா வீடு விடா பண்ணக்கிறந்து பசுமாடு மேய்ச்சி வர்றா, என் ஆத்தா வர்ற கஷ்டம் எனக்கு பெருசா தெரியல.
ஆ ஆ தெரியாதுடா.
சின்ன வயசுலயே காடு கொட்ட கிடத்த கட்டேன், கவுதாரி கட்ட கிடத்த கட்டேன், பக்கத்துல வெள்ளமல காடுன்னு ஒரு இடம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சின்ன வயசுலயே காடு வெட்டையும் கவிதாரி வெட்டையும் ஆடச் செல்வது வழக்கம். அப்பொழுது அப்பொழுது அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அண்ணன்மார்கள் 7 பேற்றுக்கும் இளையவளாக பிறந்த இளையகன்னி வெள்ளையம்மாள் என்பவள் அந்த வெள்ளமகாட்டிற்கு வெள்ளாடு வைக்க வருவது வழக்கம்.
ஆ அப்பொழுது சேர்ந்த ஆ ஆ ஆ சரி சொல்லுங்கண்ணே.
நல்லா கேட்டுக்கனே, எந்த வெள்ளமல காட்டுக்குள்ள அந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு போவேனோ சண்டாளி அந்த வெள்ளமல காட்டுக்குள்ளாட வெள்ளாட ஓட்டிட்டு வருவா.
ஆகா அங்கேயாடா வரணும்.
இருந்திருந்தவ ஏங்க நிலையாடா சிக்கன.
ஆ
அன்னைக்கு புடிச்சுச்சுடா எனக்கு ஜம்மச்சனி, அன்னைக்கு புடிச்சுச்சுடா எனக்கு ஈமச்சனி.
ஆ ஆ
என்னைக்குமே என் வாழ்க்கையில எந்த ஒரு பெண்ணையுமே எடுத்து வாக்க கூடாதுன்னு மனசு கட்டுப்பாட்டோட வாழ்ந்தவையா நானு.
சரி. ஆமாடா போட்ட பொறுக்கி.
ஒரு தொடப்பு கட்ட பிஞ்சு பேரும் பாத்துக்க.
ஆ
அப்பேற்பட்ட என்னையே எடுத்து பார்க்க வச்சா அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு
ஆ ஆ அந்த அந்த அழகு மாதிரி.
பிரம்மன் படைப்பிலேயே இப்ப எப்படி அழகுன்னு சொல்லக்கூடிய அழகுடா என் ஆளு.
ஆ ஆமா
என் வெள்ளையம்மா தேவதை மாதிரி இருப்பான்.
தேவதை மாதிரி.
என் ஆளு தேவதை தான், தேவதை மாதிரி இருப்பான்.
ஆ அப்ப நம்பர் கூட நானும் கரெக்ட் பண்றேன்.
நம்பர் 108 அடிச்சு பேசிக்க, அதே பேசிக்க.
அது மம்பளை பிள்ளை தாண்டா பேசுது. ஆ
அப்பேற்பட்ட வெள்ளையம்மாள் விரும்புறது முக்கியம் இல்லையா?
சரி.
அந்த பிள்ளை மனசுல என்ன விருப்பம் இருக்குது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே விரும்பணும்.
ஆ. ஆமா.
என்னைக்கு இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஒருத்தி வரதான் போறா.
ஆ. ஆ.
அவ நல்லவளோ கெட்டவளோ எப்பேற்பட்ட குணக்காரியும் நமக்கு எப்படியா தெரியும்?
ஆ. ஆமா.
இதே நம்ம மனசார விரும்புற பிள்ளையா இருந்துச்சனா, நம்ம காதலிச்ச பிள்ளையா இருந்துச்சனா, நம்ம மனச புரிஞ்சு நடந்துக்குவாள் இல்லையா?
ஆ. ஆமா. ஆமா.
வாழ்க்கையில ஒரு ஒத்துமை இருக்கும்ல, அதனால வெள்ளையம்மா கிட்ட போய் காதல சொல்லணும்னா மனசுக்குள்ள ஒரு பயம்.
இருக்கும்ல.
யா மனசுக்குள்ள ஒரு பயம்.
எப்படி? ஆ.
ஏன்னா எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் ஒரு பொண்ணுகிட்ட போய் காதல சொல்லணும்னா மனசுக்குள்ள ஒரு தயக்கம் இருக்க தானே செய்யும்.
ஆ. காதலையா? ஆமா.
இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
எல்லாத்துக்குமே இருக்கதான் செய்யும்.
ஆ.
அந்த பயத்தை போக்குறதுக்காண்டி என்ன பண்ணேன்னு தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
விறுவிறுன்னு கர்ப்பகாட்டுத்தூர்ல போனேன்.
ஆ.
பட்ட சாராயம் வித்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
பட்ட சாராயத்தை வாங்கி குடிச்சுக்கிட்டு போதனா போத ராஜ போத,
ஆ. ராஜபோதனா என்னண்ணே?
ராஜ போதனா ஒரு புல்லு அடிச்சா இருக்கும்.
புல்ல அடிச்சா.
அப்படி போத, அப்படி போதையிலே தள்ளாடி தள்ள நடந்து போயிட்டேன் வெள்ளமலை காட்டுக்குள்ள.
ஆ. சரி.
வெள்ளமலை காட்டுக்குள்ள போயிட்டு வெள்ளையம்மா பக்கத்துல போய் நின்னுட்டேன்.
ஆ. கட்டி பிடிச்சியா?
அவ அப்படி நிக்க, நான் இப்படிதான் நின்னேன்.
ஆ. சரி.
அவகிட்ட போய், அடியே வெள்ளையம்மா, என்னைக்கு உன்னை இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள பார்த்தனோ பார்த்தேனோ அன்னையிலிருந்து என் மனசு எங்கிட்ட இல்ல வெள்ளையம்மா.
ஆ. வெள்ளையம்மா, ஆ. ஆகா. ஆ.
யார பார்த்தாலும் யாருகிட்ட போய் பேசினாலும் ஓ நினப்பாவே இருக்குது.
ஆ. ஆ. வாசு பிள்ளையா?
உன்னை நினைச்சு வீட்டுல போய் படுத்தா எனக்கு தூக்க வருது நினைக்கிறியா?
ஆ. ஆமா.
ஒருவருக்கு சோறுதுன்னா இந்த உடலை தான் ஓட்டுதா?
ஆ. வாசு ஆ.
தூக்க வர நேரமெல்லாம் என் ஏக்கம் தட்டி உசுப்புடி வெள்ளையம்மான்னு என் காதல் அவகிட்ட எடுத்து சொன்னையா, அவனும் சரின்னு சொல்லிட்டான்.
அவ வீடியோ காலை கம்மியா பேசுங்கண்ணே. ஆ. சரி.
என்னதான் இருந்தாலும் பெண் புத்தி பின் புத்தி தானே.
ஆமா.
ஒரு ஆட்சி மாற கூட 5 வருஷம், ஆனா பொம்பளை புள்ள பேச்சு மாறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாதுடி.
ஆ. ஆமா.
அதனால என் வெள்ளையம்மா கூட்டிட்டு எங்க போனேன்னு தெரியுமா?
எங்க?
மதுரை மீனாட்சி அம்மனோட சன்னதிக்கு.
ஆ.
அடிய வெள்ளையம்மா, என் மேல வச்சிருக்கிற பாசம் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த சன்னதியில வச்சு நான் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே.
சரி. ஆ. ஆ. ஆ.
எனக்கு சத்தியமணி குறி சத்தியமணி குறின்னு சத்தியம் கேட்டேன்.
நல்லா செஞ்சியலா?
அவளும் சத்தியம் செய்து கொடுத்தாடா.
ஆ.
என்னைக்கு வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடு தானே.
சரி. ஆ.
அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியாக வைத்து சத்தியம் என்னமோ அன்று முதல் இன்று வரை எனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த வெள்ளமகாட்டிற்கு வேட்டையாடச் செல்வதை நிறுத்திவிட்டேன்.
ஆ. சரி. ஆ. அச்சோ.
நான் வராத காரணத்தினால ஏ வெள்ளையம்மாளும் அந்த வெள்ளமகாட்டுக்குள்ள வெள்ளாடு ஓட்டி நிறுத்தி விட்டாடா.
ஆ. ஆ.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏ வெள்ளையம்மாள பார்க்கணும், அவ கூட இந்த வெள்ளச்சாமி ஒத்த வார்த்தையாவது பேசணும் அப்படி என்று ஆசையோடும் ஆவலோடும் காத்து கொண்டிருந்தேன்.
ஆ. ஒரு நாளைக்கு ஆ. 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 ஆ.
அதற்கு என்ற சரியான சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது.
எப்படி?
எப்படி என்றால், வெள்ளையம்மாவுடைய சொந்த ஊரான அருப்புக்கோட்டை திருப்பத்தூரிலே முத்தாலம்மன் சாத்திர கோவில் திருவிழாவிற்காக ஏய் ஏய், இன்னைக்கு சிலம்பாட்ட போட்டி நடைபெறுகின்றதா?
ஆ. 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 ஆமா. ஆ ஆ
இந்த சிலம்பாட்டத்துல இந்த வெள்ளச்சாமி கலந்து கொள்ளணும்.
ஆமா.
என் சிலம்பாட்டத்தை பார்ப்பதற்காக ஏ வெள்ளையம்மா ஏதாவது மூலையில ஏதாவது இடத்துல உக்காந்து இந்த வெள்ளச்சாமியை பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஆ ஆ ஆ யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கோம். ஆமா.
அதே நேரத்துல உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு நடைபெறது வழக்கம்.
ஆ ஆ
மாட்டு வேடிக்கை பார்ப்பதற்காக அவங்க அண்ணங்க 7 பேத்தையும் விட்டு புட்டு இந்த வெள்ளச்சாமியை பார்ப்பதற்காக கண்டிப்பா வந்திருப்பா அப்படி நம்பிக்கையோடு இன்னைக்கு சக்கம்பட்டி சீமையை விட்டு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ போடா.
என் அப்ப செத்த இடம் அந்த உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு என் வெள்ளையம்மலை தேடி என் அப்பன் சத்தடத்துக்கே நானும் போறேன்.
ஆ சரி. ஆ போ, போய் செத்து போ.
போய் செத்து போவா. அட பாவிகளா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் என் வெள்ளையம்மலை பார்க்க போறேன். என்னுடைய வெள்ளையம்மலை பார்த்து ஒரு வருஷமா 2 வருஷமா 15 வருஷம் ஆச்சடா.
ஆ ஆச்சா
அப்பேற்பட்ட சண்டாளி இன்னைக்கு தான் பார்க்க போறேன்.
ஆச்சா.
போயிட்டு வான்னு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைடானா.
15 வருஷம் ஆயிருச்சுல்ல.
அம்மா
உன் வெள்ளையம்மா உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறியா?
நினப்புன்னு நினைக்கிறேன்.
ஆ அதெல்லாம் கையில் ரெண்டு குழந்தையோட நேரம் புருஷ குட்டியோட போயிருக்கோம்.
அப்பேற்பட்ட வெள்ளையம்மலை பார்க்க போறேனே, போயிட்டு வான்னு நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பி வைக்க வேண்டியதானே.
ஆ ஆமா.
அதனால போ செத்து போன்னு சொல்றேன். ஓ வாயில நல்ல வார்த்தையில வராதா? டேய் என்ன அங்க என்ன?
ஆ சொல்லுங்க. இல்லை அவர் என்னமோ லவ் பண்ணுவார் போல என்னைய.
ஓ வாயில நல்ல வார்த்தையில வராதா? போயிட்டு வான்னு சொல்ல மாட்டியா?
ஆ போயிட்டு வராதிய.
போயிட்டு வராதீங்களா? வீட்டுக்கு போறப்ப போகாதடா மகனே, அவரை கொண்டு போய் குளத்துல போட்டு அமுக்குங்கய்யா.
ஆ ஆ
கொண்டு போய் இந்த விழா கமிட்டியில மருந்து ஊத்தி கொள்ளுங்க. இந்தால வீட்டுக்கு விட்டு போறப்ப போகாதடா மகனே, போகாத, என் பேச்ச மீறி போனே அப்படின்னா நீ உசுரோட விடு திரும்ப மாட்ட, எனக்கு கொல்லி வைக்க பிள்ளை இல்லாம போயிருவ அப்படின்னு போகாத போகாதன்னு போகும்போது தடுத்தாடா சனியும் பிடிச்சவ தாய்தான்.
உடனே உடனே. ஆ ஆமா. ஆ ஆ யாருடா? எதுக்குடா உன்னைய பெத்தா?
ஏய் என்னைக்கு ஆத்தா பேச்ச கேட்டிருக்கான், என்னைக்குடா ஆய் பேச்ச கேட்டிருக்கான்?
ஆ ஆமா. கேட்டுருந்தாலே பேசாம காலேஜ் போயிருப்போமே.
அதே அவங்க பேச்சையெல்லாம் கேட்காமதே எங்க போக கூடாதுன்னு சொல்றாங்களோ அங்கே தான் போவோம்.
ஆ ஆமா. ஆ
இன்னைக்கு பொழுது விடியதற்குள்ள எப்படியாவது வெள்ளையம்மளை கண்டுபிடிக்கிறேன்.
ஆ ஆ
அவளை கண்டுபிடிச்சு இந்த தோல்ல தூக்கிட்டு வந்து என் ஊரு சக்கம்பட்டி சிம்மைக்கு கொண்டு வந்து எங்க ஊரு கோயில வச்சு அவ கழுத்துல தாலிய கட்டி என் ஆத்தா செம்பாய்க்கு உள்ள மருமகளை ஆக்கணும், இந்த வெள்ளச்சாமிக்கு உள்ள பொண்டாட்டிய ஆக்கணும்.
சரி. வச்சு கட்டி. ஆமா. நானு இல்ல உனக்கு தான்.
உனக்கு தொடப்பக்கட்ட பிஞ்சு வீரமா.
சரி.
இந்த வெள்ளச்சாமிக்கு உள்ள பொண்டாட்டி ஆக்கணும் அப்படி என்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு என் சக்கம்பட்டி சிம்மையை பற்றி அருப்பு கொட்ட திருப்பத்தூர் போறேன்.
ஆ ஆமா. ஆ போ, போய் தொலை.
எப்பதான் போவியா? திரும்ப போன்னு சொன்னிய பொட்டி கிட்டிலாம் உடச்சு போடுவேன் பார்த்துக்க.
போங்கண்ணே.
இந்த அன்னைக்கு தான் வெள்ளையமலை பார்க்க போறேன். உங்க வாயில நல்ல வார்த்தை வராதா? போயிட்டு வான்னு வரவே வராது. உன்னையுமா உன்னைய கூட்டிட்டு போனா அவ்வளவுதான்டா. வீட்டை விட்டு போறோம்னா வெளி செலவுக்கு காசு வேணுமா இல்லையா?
ஆ ஆமா.
என்னதான் இருந்தாலும் ஆத்தான ஒருத்தி இருக்கிறாள் இல்லையா?
ஆ
அவ அடுக்கப்பானையில காசு எங்க ஒளிச்சு வச்சிருப்பா?
ஆ
சுருக்கப்பையில காசை எங்க திணிச்சு வச்சிருப்பா? நமக்கு தானே தெரியும்.
ஆமா.
ஆத்தா வீட்டு இல்லாத நேரம் பார்த்து அவ அடுக்கு பானையில ஒளிச்சு வச்சிருக்க காசையெல்லாம் தேடி எடுத்துக்கிட்டு நெஞ்சில உதிச்ச வெள்ளை அம்மா தான் முக்கியம்னு இன்னைக்கு ஆத்தாளம்போன்னு விட்டு என் ஆத்தால அனாதையா விட்டு அந்த சண்டாளி தான் முக்கியம்னு அவ சொந்தமான அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
ஆ சரி. வாசப்புள்ளதான் வேணுமா? ஆ ஆ ஆ கூடிய சீக்கிரம் போயிடுவேன்.
செம்ம சாமானியமா போக மாட்டேன்.
ஆ
நான்லாம் செத்து போனா நீ நக்கிட்டு போயிருவிடா டேய்.
ஆமா.
அப்பேற்பட்ட வெள்ளையம்மலை பார்க்க போறேன்.
ஆ ஆமா.
அவ மேல வச்ச பாசம், அந்த சண்டாளி மேல வச்ச பாசம், அளவு கிடந்த பாசம்.
ஆ ஆமா.
எம்போட்டு ஒரு பாசம் தெரியுமா?
ஆ அப்புறமா கந்திக்குமா?
எம்போட்டு ஒரு பாசம் தெரியுமா? கெந்திரும் கரளி இருக்கியா? லைட்டா கெயின் வச்சுக்கணே. ஹலோ ஹலோ, எம்பட்டு ஒரு பாசம் தெரியுமா?
சொல்லுங்க.
கூடி அருவி கொட்டது அதிகம் மேல
அத தேடி உசுறு ஒட்டுதே நெத பொன்னால
மலக்கோவில் விளக்காக
ஒளியா வந்தவளே
மனசோடி தொலைவோட்டு
என்னையே கொன்னவளே
கண்ண மூடி கண்ட கனவே,
பல ஜென்மம் தாண்டி வந்த புறவே
கண்ண மூடி கண்ட கனவே,
பல ஜென்மம் தாண்டி வந்த புறவே
கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே,
ஏனடி ஏனடி ஏனடி
ஓடி வந்த வார்த்தைகள் ஓசையின்றி பாயுதே,
ஏனடி ஏனடி ஏனடி
மூச்சிலே இது ஏனம்மா
வாசனை இளைய மனதில் காதல் பிறந்த நேரமா.
கோடி கோடி மின்னல்கள் ஓடி வந்து பாயுதே,
ஏனடி ஏனடி ஏனடி
ஓடி வந்த வார்த்தைகள் ஓசையின்றி பாயுதே,
ஏனடி ஏனடி ஏனடி
கண்ணாடி பார்க்கையில
முன்னாடி உம்மோகம்தான்
கண்ணேனி போகையில
கொலுசாக எம்மானந்தா மழை பேஞ்சாதானே மண் வாசம்
ஒன்னே நினைச்சாலே பூவாசந்தான்.
பாத மேல பார்த்து நிற்பேன், கையில் ரேக போல சேர்த்து வைப்பேன்.
ரோசா பூ சின்ன ரோசா பூ
பேரே சொல்லு ரோசாப்பூ,
காட்டில் ஆடும் தனியாக.
எந்தன் பாட்டு மட்டும் துணையாக.
ஆசை வச்சே அவதிப்பட்டேன் ஆறல என்னோட காயம்.
காயோ
அவன் அலசி பார்த்தேன் பட்டணம் போச்சு ராசாயம்.
காத்து மேல
உன்னை காதல் எல்லாம் ஜெயிக்குமானு எனக்கு தெரியலடி. உன்னை கண்மூடி தனமா காதலச்சேன் ஒண்ணுமே புரியலடி.
ரொம்ப அனுபவப்பட்டிருப்ப போலயா.
தாலிய தேவையில்லை,
நீதான் ஏன் முன்சாதி,
தாம்பூலம் தேவையில்லை,
நீதான் ஏன் சரிபாதி,
வேண்டினார் வேண்டு வரும் தருபவளே அம்மா அம்மா.
எனக்கு ஒரு வரம் தருவாயா,
ஏ காதலியே கொண்டு வருவாயா.
எனக்கு ஒரு வரம் தருவாயா, என் காதலிய கொண்டு வருவாயா.
தந்தனா தான தந்தன தந்தனான தந்தனா. அத்த மகளே ஏ செப்போச்சிலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டதென்னங்கோலையே.
ரத்த மகளே ஆசை புச்சலையே, உன்னை பார்த்ததுமே ஆசை வச்சு தென்னங்கோடையே.
மாமரத்து மாங்கொழுந்த செவந்தது போல உன்முகமும் சொல்லிக்கிறடி. மச்சான் நானும் காத்திருந்தேன் மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஒரு பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி ஓ மாமண்டி.
ரத்த மகளே ஆசை புச்சலையே, உன்னை பார்த்ததுமே
ஆசைப்பட்டதென்னங்கோலையே. ஆத்தங்கர ஊரத்தில அத்தனையும் விட்டுப்பட்டு உனக்காக காத்திருந்தே, அடி உனக்காக காத்திருந்தே.
ஆத்தங்கர போரத்துல அத்தனையும் விட்டு போட்டு உனக்காக காத்திருந்தேன், நான் உனக்காக காத்திருந்தேன்.
ஆகா கம்மக்கர ஊரத்தில கண்மணிய நீயு வந்து கட்டி என்ன அணைச்சு புட்டே, அடி கட்டி நீயும் அணைச்சு புட்டே. நினைச்ச பாருடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமே பாசம்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசம்.
அத்த மகளே என் செப்போச்சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நங்குலையே.
கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு தடவாள யாரும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனே ஒரு வழங்கும் நல்லவனே, உன்னுடைய அன்பு தந்த வானம் இல்லையே. எனக்கென வந்த தேவதையே சரிபாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா. கண்ணன் கொண்ட ராதையனே ராமன் கொண்ட சீதையனே, மடி சேரும் பூரதமே மனசில் வீசும் மாருதமே. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன். காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன்.
பள்ளிக்கூடம் போகும்போது ஊர கண்ணில் வார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, இன்னும் நானும் மறக்கலையே.
பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே.
அடி நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நித்த ஒரு பூஜை செஞ்ச சாமிக்குந்தான் தெரியும் அடே, எந்த சாமிக்குந்தான் தெரியும் அடே. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம்.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம்.
அத்த மகளே என் சொப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டதென்னங்கோலையே. தந்தனா தான தந்தன தந்தனான தந்தனா.
தானன தானன.
அப்படி எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்க போறோம். இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வாட்டா படிக்க போறேன். இன்னைக்கு இந்த நம்ம ஊர்ல வெள்ளையம்மா வெள்ளச்சாமி யார் யாரு மேல அணைஞ்சிருக்காங்க இல்லையான்னு பார்க்கக்கூடிய நேரம்.
ஆமா.
இந்த நேரத்துல சிறு விழுந்த கூட கண்ணை சேர்ந்து தூங்கக்கூடாது என்பது ஐதீகம். அதெல்லாம் எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. சாமி அழைக்க போறோம். சாமி அழைச்சதுக்கு அப்புறம் தூங்கலாம். எல்லாத்தையும் எந்திரிச்சு உட்காருங்க. ஏன்னா நல்லதுக்கு தான் நாங்க சொல்லுவோம். தெய்வம் வந்து மேல போட்டு மிதிச்சு போடுவாங்க. அதனால எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா. இந்த நாடகத்தோட முக்கியமான கட்டமே இந்த கட்டம் தான். அதனால எல்லாத்தையும் எழுப்பிடுங்க, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.